யா வணக்கம் யாழ் தமிழ் மக்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்கள் எப்படி ஆகுதுன்னு தெரியல ஈவினிங்காக இருந்தா மாலை வணக்கங்கள் யாழ்ப்பாணத்துக்கு நினைக்கிறேன் தடவை வரும்போதே கே என் டூரிஸ்ட் வரும் ஜப்னாக் வந்திருந்தேன் வர்ண ஜாலம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து கொலம்பூல ஷூட் பண்ணும்பொழுது இங்க வந்துட்டு போமா அதுக்கப்புறம் எயிட் நைன் இயர்ஸ் எட்டு ஒன்பது வருடத்துக்கு முன்னாடி கடல் குதிரைகள்னு ஒரு படம் புகழேந்தியவர்கள் இயக்கிய படம் அது இந்த யாழ் வசிக்கிற ஒரு ஒரு பள்ளி மாணவியினுடைய கதையும் கூட அது அப்படி உண்மை கதை இல்ல சோ அந்த கதைக்கு ஆடியோ ரிலீஸ்க்காக நான் வந்திருந்தேன் இப்போ துவாரகம் வந்து எனக்கு இந்த ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லும் பொழுது அதுக்கு முன்னாடி எம் எஸ் பாஸ்கரனுக்கு சொன்னாரு இந்த மாதிரி யாழ்ப்பாணத்தில் ஒரு ஒரு குரூப் ஒன்று ஒரு படம் ஒன்று எடுக்கிறாங்க அதுல வந்து ஒரு ஒன் டே ஒர்க் தான் இருக்கும் நீங்க பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னாரு நான் சொன்னேன் சரி அது என்ன கதை என்ன கேரக்டர் அது தெரிஞ்சா நம்ம அதுக்கு மாதிரி பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கலாம்னு இவங்க உங்க நம்பரை கொடுக்கலாமா துவாரகானுக்கு அப்படின்னாரு கொடுங்க அப்படின்னு துவாரக நம்பரை தொலைபேசியில் வந்தாரு சொன்னார் இது மாதிரி அவர் வந்து அமௌண்ட் பத்தி பேசினார் அமௌண்ட் எனக்கு நான் என்ன கதாபாத்திரம் பண்ணுறேன்றது எனக்கு வந்து இம்பார்ட்டன்ட் எந்த அளவுக்கு அது வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ண ஒரு படத்துக்கு அப்படின்னு உதாரணத்துக்கு மகாநதியில பாத்தீங்கன்னா என்னுடைய ஒரு மூணு சீன் ரெண்டு சீன் தான் இருக்கும் பட் இன்னைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருந்தது சண்டை கோழி படத்திலயும் ஒரு நாலு சீன் வரும் இன்னைக்கும் பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருந்தது

பண்ண ஒரு டவுட் கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி இருக்கீங்களா டெய்லி காலையில் படிச்சு பார்ப்பேன் எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்ல அது நல்ல மனப்பாடம் ஆயிடுச்சு என்ன இதுல ஒரு பிரச்சனைனா எங்க நாங்க வழக்கில் யூஸ் பண்ற தமிழ் மொழி இருக்குல்ல அதனுடைய வார்த்தைகள் வேற அதே வார்த்தை ஒரிஜினல் தமிழ் வார்த்தைன்றது இவங்க ஸ்கிரிப்ட்ல இருக்கிற வார்த்தை நான் டயலாக் சொல்லும் பொழுது நமக்கு வெறுமனே பேப்பர்ல படிக்கும் போது நமக்கு மைண்ட்ல வந்துடும் இமீடியட்டா நம்ம பர்ஃபார்ம் பண்ணும்போது யூ ஹேவ் டு டூ லோட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் நம்ம நின்றுகிட்டே டெவலப் சொன்னோம்னா ட்ராமா மாதிரி ஆகிடும் ஸோ இப்போ பர்ஃபார்ம் பண்ணிட்டே பண்ணும்பொழுது இமீடியட்லி எங்களுக்கு வழக்கமான அந்த வார்த்தை தான் வருகிற வழியே எனக்கு இந்த வார்த்தை வரல அப்போ வி ஒர்க் ஆன் இட் அண்ட் அது நேற்று நல்லபடியா முடிஞ்சது படப்பிடிப்பு வேற என்ன சொல்றது எனக்கு ஒண்டர்ஃபுல் டீம் எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் துவாரகன் அதுக்கப்புறம் இந்த ட்ரெண்டிங் ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ற இந்த ஒரு படம் வந்து ஒரு சீனியர் ஆக்டர் அப்படின்னு சொன்னார் ஒரு முப்பத்தி ஐந்து வருடம் இந்த சினிமா துறையிலிருந்து ஒரு நானூறு நானூத்தி படங்கள் பண்ணின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன் கடந்த ஒரு ஐந்தாறு வருடமா நான் வந்து இந்த விஜுவல் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பிலிம் மேல இருக்கிற ஒரு பாசத்துல படம் எடுக்கணும்னு வர்றவங்களுக்கு பணம் இருக்கிறார் பட் தேவ் வெரி குட் ஐடியாஸ் வெரி குட் ஸ்டோரிஸ் அப்போ அவங்களுக்கு வந்து சார் இதில் நீங்க பண்ணால் நல்லா இருக்கும் சார் நாங்கள் உங்களை தான் கதை எழுதணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் இப்போ இருக்கிற ஸ்தானத்தில் எந்த இப்ப ஏஜ் தான் அப்படின்னு கூட வச்சுக்கலாம் அப்போ அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணி அதில் வந்து நான் த கேரக்டர் தட் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் சோ அந்த வகையில பாக்கும்போது இந்த யூனிட் வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ப்ராமிசிங் யூனிட்டா தெரியுது நாளைக்கு ஜஃப்னால வந்து இந்த துவாரகன் அதுக்கப்புறம் ஹரிஹரன் ப்ரொடியூசர் பின்ன ஜீவதர்ஷன் அதுக்கப்புறம் ரிஷி கேமராமேன் மியூசிக் டைரக்டர் பிரணவன் எடிட்டர் இவங்க எல்லாமே வந்து ஒரு ஆவரேஜ் ஏஜ் குரூப் பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்டி செவன் டு தேர்ட்டி குள்ள தான் வெரி ப்ராமிசிங் மெயினா எனக்கு பிடித்த விஷயம் என்னன்னா பேப்பரில் எழுதலாம் நாளைக்கு காலையில நம்ம எயிட் ஓ கிளாக் மீட் பண்ணி இந்த சீன் இப்ப எடுக்கலாம் எயிட் தேர்ட்டிக்கு இந்த சீன் எடுக்கலாம் எக்ஸிக்யூட் பண்றது இட்ஸ் நாட் ஈஸி எக்ஸிக்யூட் பண்றது அது வந்து இட்ஸ் டீம் ஒர்க் அண்ட் டீம் ஒர்க் எப்ப நடக்கும்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரே ஃப்ரீக்வன்சி அந்த ஃப்ரீக்வன்சில இருந்தாதான் எல்லாம் நடக்கும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பண்றது கரெக்டா அந்த டைம்ல எக்ஸிக்யூட் பண்றதுன்றது ஒரு மிகப்பெரிய காரியம் மெயின் பிலிமெண்ட்ஸ்ல எவ்ரி மினிட் இஸ் மணி நம்ம நேற்று வந்து எடுத்து ஷூட்டிங் தான் நைட் நைட் உட்காந்து பேசும்போது மழை வந்தது பிரச்சனையா இருந்திருக்கு ஆமா யூ ஹாவ் டு எக்ஸ்பெக்ட் த அன்எக்பெக்ட் சோ அந்த வகையில் இந்த யூனிட் மேல எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபியூச்சர் இருக்கு இந்த யூனிட்டிக்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்க ஆசைப்படுறேன் அதுக்கு முன்னாடி வந்து சாம் சூசைட் பண்ண போறாங்க அது அனுப்பி சார் இதுதான் நாங்க பண்ண ஒரு குடும்பம் சார் இதை நீங்க பாருங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படி பண்றோம் அப்படின்னு இட் வாஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் பிலிம் சோ அந்த வகையில் எனக்கு இங்க வந்து ஒரு டூ டேஸ் ஆச்சு அற்புதமான ஒரு மக்கள் வெரி வார் வெரி ஹாஸ்பிட்டபிள் அண்ட் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா த சிவிக் சென்ஸ் ஆஃப் எஸ்பெஷலி நான் அங்கேயும் பார்த்திருக்கேன் இங்கேயும் பார்த்திருக்கேன் இந்த ரோடு அதுக்கப்புறம் வீடு அதுக்கப்புறம் எவ்ரி திங் இஸ் கிளீன் சி

ஷூட்டிங் நேற்று நேற்று தான் நடந்தது முந்தா நாள் நாங்க வந்து அந்த நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு போயிருந்தோம் நான் முன்னாடி சொன்ன அந்த எட்டு வருடத்துக்கு முன்னாடி கடல் குதிரைகள் ஷூட்டிங் வந்தப்போ அப்ப பார்த்த நல்லூருக்கும் அப்ப பார்த்த அந்த கோயிலுக்கு இப்ப பார்க்குற கோயிலுக்கும் லோட் ஆஃப் டிஃபரன்ஸ் லோட் ஆஃப் டிஃபரன்ஸ்

ಮಕ್ಕಳ you ಸೇರಿ know, uh,

இது உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நான் பண்ண கதாபாத்திரங்கள் ஆரம்பத்தில் இருந்து ஒரு ஆட்டோக்காரன் ஒரு குடிகாரன் ஒரு ரிக்ஷாக்காரன் காரன் ஒரு பெண்டாட்டிய வந்து கொடுமைப்படுத்துற ஒரு புருஷன் போன்றாட்டிய கூட்டு கொடுக்கிற ஒரு புருஷன் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் பண்ணும்பொழுது எனக்கு கேரளாவில் இருந்து நாராயண குரு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் இன்னைக்கு அவர் வந்து கேரளாவில் ஒரு டெவி கோடா இருக்கு

அந்த குரு படத்தை எடுக்கிறதுக்கு யுகபுருஷன் அந்த படத்தினுடைய பேர் எல்லா ஸ்டார் கேஸ்டும் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு லொகேஷன் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு டெக்னிஷியன்ஸ் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு காஸ்ட்யூமர் எவ்ரிதிங் மியூசிக் கேமராமேன் எவ்ரிதிங் டிசைடர் தே ஆர் வெயிட்டிங் ஃபார் தி லீட் ரோல் அந்த நாராயண குரு தேவை அப்போ அப்போது ப்ரொடியூசர் வந்து அனூப் மெடிக்ஸ் தெரிஞ்சுருக்கு உங்களுக்கு அந்த குடும்பத்துடைய ஓனர் தான் அதோட ப்ரொடியூசர் காரணம் அவருடைய தாத்தா வந்து நாராயணகுருவோட சின்ன வயசுல வைத்தியம் பார்த்திருக்கிறார் சோ வைத்தியம் பார்த்திருக்காரு நம்ம இந்த பரியாணி ஞாபகம் இந்த கரும்பால நான் ஆக்ட் பண்ற கதாபாத்திரம் வந்து ஒரு பரியாணி சோ அப்ப பார்க்கும்போது அவர் வந்து டெடிகேஷன் டு ஹிஸ் ஃபாதர் சர்வீஸ் டு நாராயணகுரு அவர் ஏதோ ஒரு படம் எடுக்கிறோம் இந்த படத்தை எடுக்கிறார் அந்த மெயின் கதாபாத்திரம் கிடைக்கிறது அப்போ ப்ரொடியூசர் என்ன சொல்றாரு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வி ஆர் சிட்டிங் ஐடல் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மம்முட்டி சாரை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க டைரக்டர் வந்து சுகுமார் சார்னு ஒரு எழுபது வயது இளைஞர் ஸ்கல்ப்டர் பெயிண்டர் ரெண்டு நாள் ஷூட்டிங் எடுத்துட்டு அவருக்கு வந்து அதுல அவ்வளோ பெரிய ஒரு இது வாஸ் நாட் கன்வின்ஸ்ட் அப்பா அவர் என்ன பண்ணாரு இல்ல இது வந்து லீ வில் வெயிட் அப்படின்னு சொல்லிவிட்டு தேவர் வெயிட்டிங் ஒரு ஒன் ஆஃப் இயர்ஸ் தி வெயிட்டர் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன கூப்பிட்டு மேக்அப் டெஸ்ட்டு நீங்க நம்ப மாட்டீங்க ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வாட்டி நான் சென்னை டு கொச்சின் சென்னை டு ட்ராண்ட்ரம் போயிட்டு மேக்கப் டெஸ்ட் போடுறேன் போட்டோ எடுக்கிறாங்க ஏதோ ஒண்ணு சரியில்லை மறுபடியும் போறேன் மறுபடியும் வரேன் ஒரு த்ரீ மந்த்ஸ் இந்த ப்ராசஸ் நடக்குது எனக்கு ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்துச்சு இந்த படம் எப்போ நடக்குது ஒரு நடிகனா இந்த ஒரு பயோபிக் இவ்வளவு பெரிய ஒரு மகானுடைய பயோபிக் நடிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் பட் அட் த சேம் டைம் இது எப்போ நடக்கும் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க வெயிலும் இந்த மாதிரி ஃபைனல் டே வச்சு ஒயிட் ஃபோர்ட் ஹோட்டலில் என்ன வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு உட்கார வச்சு ஆப்போசிட்டில் வந்து நிறைய டேரக்டர்ஸ் நிறைய ஜேர்னலிஸ்ட் நிறைய பெயிண்டர்ஸ் நிறைய ஸ்கல்ப்டர்ஸ் சினிமாட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் ஒரு முப்பது நாற்பது பேர் உட்காந்துருக்கேன் நான் அப்படியே உட்காந்துருக்கேன் எல்லாரும் பார்த்துட்டு ஹா இது நன்னாயிட்டு உண்டாரு செடி குறிச்ச நமக்கு இங்கிலீஷ் ஏதாவது நன்னாயிட்டு இருக்கும் அப்படியே எல்லாம் பேசிக்கிறாங்க நான் அப்படா ஓகே போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஒரே ஒரு ஆள் மட்டும் அவர் ஒரு ஜர்னலிஸ்ட் தான் அவர் அப்படியே எழுத என்ன சொன்னாரு சார் எல்லாம் நன்றாயிட்டு உண்டு சார் பக்ஷ கண்ணில் வெள்ளன் லுக் உண்டு எனக்கு கொஞ்சம் சார் படம் ஓகே ஆச்சுன்னா ஐ வில் பிரிங் தட் நோ ப்ராப்ளம் படம் இப்ப இமீடியட்டா நடக்காது எப்படி ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் நடக்கும் ஐ வில் பிரிங் தட் லுக் சொல்லிட்டு முடிஞ்சிருச்சு எகைன் டூ மந்த்ஸ் கேப் தெர் இஸ் நோ போன் கால்ஸ் ஃப்ரம் தன் ஏன்னா அந்த படம் பண்ணும்போது வேற எந்த படமும் நான் வந்து ஒத்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு டெசிஷன்ல இருந்தேன் பிகாஸ் திஸ் நீட்ஸ் சோ மச் போக்கஸ் நாராயணகுருவை எல்லாருக்கும் தெரியும் கேரளா எல்லாருக்கும் தெரியும் அப்போ ஒரு ஆக்டரா அந்த கேரக்டர் பண்ணும் நான் அதுல தப்பு பண்ணா இத்தனை நாள் நான் இன்வெஸ்ட் பண்ண என்னுடைய ஆக்டிங் கேரியர்ல ஆஸ் அன் ஆக்டர் ஐ வில் பி ஃபெயிலிங் சோ ஐ வாஸ் மோர் காஷியஸ் அபவுட் டிசம்பர் மாசம் நினைக்கிறேன் எனக்கு ஒரு பார்சல் வருது அது ஓபன் பண்ணி பார்த்தா ஒரு இருபத்தஞ்சு பெரிய கேரக்டர் ஆல்மோஸ்ட் இவ்வளவு பெருசு நாராயணகுரு போட்டோ போட்டு ஐ திங்க் ட்வெண்ட்டி டென் அந்த டைம்ல அது என்னுடைய போட்டோ நான் இமீடியட்டா ப்ரொடியூசர் போன் பண்ணி என்ன அந்த ஒப்பிடுது இல்ல மெடிமிக் சீசன் இன்டர்நேஷனல் பிராண்ட் எல்லாருக்கும் நாங்க இந்த கேலண்டர் அனுப்பிச்சோம் வி வில் வெயிட் ஃபார் த ஃபீட்பேக் தென் ஐ வில் கால் யூ ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் போன் பண்றாரு யாருமே இது அவங்க பண்ணல இதுதான் அந்த படத்துக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி பத்துல கேரளாவில் சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சது அதுக்கப்புறம் இன்னொரு பயோபிக் சிறுகி சாய் பாபா நடிச்சதுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்துல தமிழ்நாட்டினுடைய சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சது இப்போ இதுல பரியாரி அப்படின்னு இப்பதான் எனக்கு மைண்ட்ல வந்தது பரியாரி செயின்ட் டாக்டர் இது எல்லாமே ஒரு கனெக்ஷன் இருக்கு எவ்ரி திங் இஸ் ஹேப்பனிங் ஃபார் ரீசன் வி ஆர் பீங் கமாண்டட் பை சம் ஒன் அப்படிங்கிறது

மூத்த நடிப்பை கல்விக்கூடிய நடிப்புகள் நடிப்பை பிரதான பார்க்காத இருந்து வந்தார்கள் வந்து மிக நுணுக்கமாக நடிப்பை தேர்வு செய்து நடிக்கக்கூடியவர்களாக நல்ல பசுபதியாக இருக்கிற நிறைய நாசராக இருக்கின்ற இருக்கிறார்கள் ஆனால் அப்படிப்பட்ட இப்ப உங்களெல்லாம் ஆரம்ப காலத்தில் அதிகமாக படங்களில் ஏதாவது எல்லா படங்களிலும் நீங்கள் எதிர்ப்பீர்கள் இப்பொழுது அதிகமாக வரக்கூடிய கண்டம்பரரிய வரக்கூடிய பிலிம்ஸ் வந்து அதிகமாக காண கிடைக்கிறது இல்லை அதுக்கு என்ன காரணம் இது என்ன காரணம் முன்னாடி லைஃப் பாய் சோப் மாத்திரம் இருந்தது இப்ப ரெக்ஸோன் ஆகுது சோ அது காலத்தின் மாற்றம் இன்னொன்று நான் அப்ப இருக்கும் பொழுது முப்பத்தஞ்சு நாற்பது வயசு அதுக்கேற்ற கதாபாத்திரங்கள் அப்ப இருந்த ஜெனரேஷன் அப்ப இருந்த வாட் டிஸ்லைக்ஸ் அண்ட் லைக்ஸ் அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ எனக்கு வந்து என்னுடைய வயதுக்கேற்ப நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது மெயினாக நான் அப்ப வெறும் தமிழ் மத்தம் தான் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ நிறைய ஹிந்தி படங்களும் மலையாள படங்களும் தெலுங்கு படமும் பண்ணிட்டு இருக்கேன் அதனால் என்ன ஆகுதுன்னா நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி பண்ண மலையாள படம் ரிலீஸ் ஆகும் போது தேட்டர்ல யாரும் பாக்கறது இல்ல ஓடிடியில வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க இந்த படம் ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க எப்ப பாத்தீங்க ஓடிடியில பாத்தீங்க சோ இது வந்து ஓடிடி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஹோல் சினாரியோ சேஞ்ச் டெஃபினெட்லி அதையும் தாண்டி முப்பது வருடத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சோஷியல் மீடியா இந்த யூடியூப் இந்த கேமரா இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்ப வந்து வேற வழி இல்லாம நீங்க தேட்டருக்குதான் போயாகணும் எங்க மூஞ்ச தான் ஆகணும் அதனால அந்த ஜென்ரேஷனுக்கு நல்லா மனசுல பதிஞ்சிருச்சு தலைவாசல் ஆக்டர்ஸ் கமிங் நமக்கு ஒரு படம் பார்த்தோம்னா அது ரெண்டு நாள் கூட ஞாபகம் இருக்க மாட்டேன் அதுக்குள்ள அடுத்த படத்தை பாத்தப்பட இல்ல வேற ஏதோ ஒரு விஷயம் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அத பாக்கும்போது எங்கேயோ பாத்துருக்கேன் ஒரு எண்ணம் தான் தோணும் சோ இது காலத்தின் மாற்றம் இட்ஸ் திங் டு அக்செப்ட் அவ்வளவுதான் அதிகமாக டிஜிட்டலிங் இருக்கிறார்கள் அதிகமாக தேர்வு செய்யப்படுகிறார்கள் இல்ல அது வந்து படம் ஓடுதா ஓடலையான்றத பொறுத்துதான் இருக்கு ஏன்னா என்ன சொல்றது சமீபமா ஒரு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அது வந்து தப்பா ரெய்டான்னு எனக்கு தெரியல இப்போ எங்கள மாதிரி ஒரு முப்பது நாற்பது வருடம் திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய ஒரு நடிகர்களை போடுறதுன்றது ஒரு இம்பார்ட்டன் கீ கேரக்டர்ஸ் போடுவாங்க சில பல கதாபாத்திரங்கள் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாருமே பிரிடாமினி எல்லாருமே பண்றாங்க நான் சொல்ல வரல இப்போ துவாரகன் ஃபார் எக்ஸாம்பிள் இருக்காரு மனோஜ் இருக்காரு வச்சுக்கோ இந்த ஒரு கேரக்டர் ஆபீஸ்ல ஒரு ஒரு ஒன் சீன் கேரக்டர் இந்த கேரக்டருக்கு இல்ல ஏதோ ரெண்டு சீன் ஏதோ ஒரு முக்கியமான சீன் இதுக்கு யார தேர்வு செய்யலாம் போது அப்ப வந்து அது வேற மாதிரி தேர்வு பண்ணிட்டு இப்போ என்ன ஆகுது இவரை கூப்பிட்டு பேசு துவாரகன் நீங்க பேஸ்புக்ல இருக்கீங்களா அவங்களுக்கு எத்தனை ஃபாலோவர்ஸ் நீங்க இன்ஸ்டால இருக்கீங்களா எத்தனை ஃபாலோவர்ஸ் சோ இவர் சொல்றாரு எனக்கு இருபதாயிரம் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க இன்ஸ்டால ஒரு பிப்டி தௌசண்ட் அவர் இவர் சொல்றாரு எனக்கு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க எனக்கு வந்து ஒரு அஞ்சாயிரம் தான் இன்ஸ்டால இருக்காங்க துவாரகனை போடுங்க ஏன் ரொம்ப சரி துவாரகன் இந்த படத்துல நினைச்சாருன்னா அவர் ஃபாலோவர்ஸ் இருக்க ஐம்பதாயிரம் பேருக்கு போய் ரீச் ஆகுது சீ தட் இஸ் ஆல்சோ மார்க்கெட்டிங் பட் அட் த சேம் டைம் துவாரகன் அந்த கதாபாத்திரம் கரெக்டா டெலிவரி பண்ணாரா இல்லையாங்கிறது படம் ரிலீஸ் ஆன பின்பு தான் தெரியும் ஆக நீங்கள் வந்து படத்துல பார்க்கும்பொழுது கன்சிஸ்டன்சி அண்ட் டூயிங் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ரோல்ஸ் அதுக்காக நான் எல்லா இன்ஸ்டா போடுறவங்களோ யூடியூபர்ஸும் நான் தப்பு சொல்லல அது வந்து இட் இல் கம் பை எக்ஸ்பீரியன்ஸ் சம்டைம்ஸ் இட் கிளிக் சம்டைம்ஸ் இட் டசன் கிளிக் சோ இதுல இதுதான் தப்பு இதுதான் ரைட்னு சொல்றதுக்கு நிறைய மாநிலங்களுக்கு நிறைய நாடுகளுக்கு எல்லாம் நீங்க போயிருக்கீங்க ஒவ்வொரு கலாச்சாரங்களையும் அவங்க பார்த்துருக்கீங்க நிறைய காலத்து தீர்வு இருக்கீங்க இங்க இருக்கக்கூடிய சினிமா வந்து எழுத சினிமான்னு சொல்லிதான் அடையாளப்படுத்தப்படுகிறது தமிழ் படங்கள் இளம் சொல்லும் போது உங்க மைண்ட் உங்களோட மைண்ட்ல இமீடியா வர எனக்கு ஐ நாட் எனக்கு தெரியாது நான் நான் எஸ்கேப் ஒரு விஷயம் கிடையாது ஐ பாலிக்ஸ் இன்டெப்டர்சன் குழந்தைகள் ரெண்டு பேருமே சர்வதேச டீச்சல் வீரர்கள் ஈடம் பத்தின ஒரு விஷயம்னா அரசு நான் கேள்விப்பட்டது தான் அது உள்ள வந்து ஒரு கமெண்ட் பண்ற அளவுக்கு நான் ஐ டோன்ட் திங்க் ஐ அவ்வளவுதான்

இந்த ரெண்டு லைன் இருக்கும் அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன சீன் டெவலப் பண்றீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு நாங்க அது பிரேம் பண்ணி பண்ணிடுவோம் அதுல வார்த்தைகள் நாங்க என்ன போடுறோமோ அது வந்துடும் வழக்கத்தில் இருக்கிற வார்த்தைகள் பட் இங்க இருக்கிற வார்த்தைகள் வந்து டோட்டலா நியூவா இருக்கு கெதியில மாத்தலாம் கெதியா எனக்கு என்னன்னு தெரியல அதுக்கப்புறம் பாணி ஆடாதோட ஆடாதோட பாணி ஆடாதோட பாணின்னா என்னன்னு தெரியல எனக்கு பாணின்னா அது வந்து டானிக்கல் டானிக் பானியன்னா தமிழ்ல அந்த மாதிரி வார்த்தை இல்ல அங்க பட் பானியன்னா ஹிந்தியில வந்து தண்ணீர் அர்த்தம் சோ எனக்கு ஹிந்தியும் தெரியும் தெலுங்கும் தெரியும் மலையாளமும் தெரியுமான்றதால இமிடியேட்லி மை மைண்ட் கோஸ் டு தட் அப்போ கான்சியஸா நான் போக்கஸ் பண்ணி இதை வந்து ஆடாதோட வேர் பாணிய மூன்று வேலையும் கொடுத்தால் அப்படின்னு வரும் பொழுது இல்ல மூன்று வேலையும் பண்றது மூணு வாட்டி கொடுறாரு டாக்டரே சொல்றாரு நீங்க மூணு வாட்டி கொடுத்துருங்க காலையில மத்தியானம் சாயங்காலம் இது வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு பழக்கத்தில் இருந்ததால இந்த மூன்று வேலையும் இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நாங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும் தான் எங்க இருக்கிற ஐ மீன் எங்களை மாதிரி ஆர்டிஸ்டுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு பட் அதுவுமே நாங்க வந்து கதைச்சோம் கதைச்சோம் கரெக்டா சோ இது வந்து எனக்கு வந்து இந்த வார்த்தைகள் புதுசா இருக்கிறதால டெபினெட்லி ஐ நீட் லிட்டில் பிட் ஆஃப் இன்புட்ஸ் ஃப்ரம் யுவர் சைட் இந்த உலகில் வந்து ஒரு தகவலை எடுக்கும்போது உலகம் போய் உலகத்தில் நீங்கள் ஒரு தகவலை கொண்டு வர சீனை வைக்கிறீங்க ஒரு அது வந்து உலகம் ஃபுல்லாக போய் செய்யுது அந்த சீன் வந்து சமூகத்துக்கு பாதகமான ஒரு விளைவை தர்வு இருந்தும் அந்த அந்த நிலையிலேயே உங்களோட எப்படி இருக்கும் அந்த சீனுக்கு நடிக்க பிடிக்கும் இந்த உலகம் கூட சேரது இல்ல யாருமே பார்க்கறது இல்ல படுத்தர்ஸ் படங்கள்ல இருந்தால் தெரிய மாட்டேங்குது இது மனநிலை எப்படி இருக்கும்னா நான் பண்ற கதாபாத்திரங்கள் என்னை பொறுத்த வரை அது சமுதாயத்தில் வந்து ஏதாவது இந்த ஒரு கதாபாத்திரத்தினால் அவங்களுக்கு பயன்படும் இல்ல இதுல ஏதாவது டேக்கவே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நோ ப்ராப்ளம் பட் இதுல என்னன்னா இன்னொரு விஷயம் சமுதாயத்தில் வெறும் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கிறது இல்ல மற்ற விஷயங்களும் நடக்கிறது அதையும் சினிமா படமாக எடுத்து போடும்போது இந்த மாதிரி நடக்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு அப்படினு சொல்லிட்டு தான் டைரக்டர் அந்த பாயிண்ட் ஆஃப் view-ல அந்த படம் பார்த்துட்டு எடுத்துக்கிற ஒரு பப்ளிக் இருக்காங்க இல்ல. they have to decide what they need அவங்களுக்கு என்ன வேணும் அவங்க என்ன அவங்க யார அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு பார்க்கணும். அண்மை காலமா சினிமாவுடையும் அரசியலோடையும் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு வந்து அந்த நிகழ்வு வந்து நடக்க கூடாது.

தென்னிந்தியா நோக்கி வரும் பொழுதுதான் இந்த கலைஞர்கள் வந்து இங்க இங்கத்தை தென்னிந்திய தொலைக்காட்சிகள் சரி அல்லது தென்னிந்திய சினிமாக்கள்ல வரும்போது அவர்கள் வந்து ஒரு பிரபலமாக கூடிய ஒரு நிலைமை வந்து காணப்படுகிறது பெரும்பாலான நிலைமை இருக்கிறது இங்கத்தை கலைஞர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் அப்படின்னு சொல்லுங்க அட்வைஸ் சொல்றதுக்கு நான் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது எனக்கு இப்போ இந்த யாழ் மக்கள் ஜப்னால இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு ஒரு பிலிம் ரிலேட்டட் இஷ்யூஸ் துவாரகன் அண்ட் அந்த டீம்ல நான் பாக்குறது ஒரு கமிட்மெண்ட் ஒரு பேஷன் ஒரு கன்விக்ஷன் உதாரணத்துக்கு சொன்னோம்னா ஜீவன் அப்படிங்கிற அந்த இந்த படத்தினுடைய கர்மாவுடைய டேரக்டர் வந்து நேற்று ஒரு சீன் எடுக்கும்போது எனக்கு மைண்ட்ல ஒண்ணு தோணுச்சு நான் வந்து அவர்கிட்ட சொல்றேன் ஜீவன் இது இந்த மாதிரி எடுத்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு இப்போ ஜீவன் வந்து அவர் இன்னும் படம் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் படம் பண்றாரு அவர் என்கிட்ட சொல்றாரு இல்ல சார் இது வந்து இப்படி தான் வேணும் அப்படிங்கிறார் நான் சொல்றேன் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற இல்ல சார் நீங்க சொல்றது பண்ணலாம் பட் அது வந்து இங்க வந்து நைன்டீன் அந்த மாதிரி விஷயங்கள் இல்ல கன்விக்ஷனா அவர் என்ன பண்ணிருக்கலாம் நான் வந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு மூத்த நடிகர் அவர் சொல்ல ஓகே சார் கூட சொல்லிருக்கலாம் பட் சொல்லல அந்த கன்விக்ஷன் தான் ஒரு இயக்குநருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த கன்விக்ஷன் இருந்ததுன்னா அப்சல்யூட்லி நோ ப்ராப்ளம் நீ என்ன கதை சொல்ல வரையோ அந்த கதையை நீ வந்து ஒழுங்கா கரெக்டா சொல்லிட்டா நம்பர் ஒன் நம்பர் டூ நீ பண்ண அந்த கதாபாத்திரம் நீ எழுதின அந்த கதாபாத்திரம் எந்த நடிகர் நீ நினைச்சு அவர்கிட்ட போய் கதை சொல்லி அவருக்கு அது புரிஞ்சு அது கொடுத்துட்டாருன்னா படம் நைன்டி பர்சன்ட் சக்சஸ் ரெஸ்ட் யூ ஹாப் எல்லாருக்கும் வணக்கம் யாழ் ஊடக அமையத்தில் மீண்டும் ஒருக்கா நாங்கள் கர்மா திரைப்படத்தினுடைய ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி இதில் முதலாவதாக நான் எப்போவுமே எம் எஸ் பாஸ்கரனன் வந்திருக்கேன் சரி உறவு லிடியன் லிடிய நாதஸ்வரன் வந்திருக்கேக்கே சரி இப்போ இந்த முறையும் சரியான ஷார்ட் நோட்டீஸில் தான் நான் இங்கே அறிவிக்கிறேன் நான் அதை உடனே அக்செப்ட் பண்ணி எல்லா பத்திரிகையாளர்கள் ஊடவியாளர்கள் எல்லாம் இந்த வந்து மதிச்சு வந்து செய்கிறதுக்காக அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷலான நன்றிகளை தெரிவித்து கொண்டு எம் எஸ் பாஸ்கரன் பெரிய ஒரு நன்றியை சொல்லவும் நாங்கள் ஏன்டா இந்த ஆரம்ப புள்ளி அவர் இதுக்குள்ளே வந்தது இன்றைக்கு தலைவாசல் விஜயன் எங்களோட வந்து இந்த படத்தில் பெரிய பங்காட்டி இருக்கிறார் அதுக்கு அவர் தான் இவரோட கதைச்சு எங்களோட இந்த படத்தில் கமிட் பண்றதுக்கு உதவி செய்வார் ஸோ அதனால எம் எஸ் பாஸ்கரன் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நன்றிய தெரிஞ்சுக்கொண்டு இதுல தலைவாசல் விஜயனுக்கு பெரிய ஒரு கடமைப்பட்டிருக்கோம் நாங்கள் என்னென்னா நாங்கள் முதலில் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்டை வச்சுக்கொண்டு இந்த இதை நாங்கள் ஆரம்பித்தோம் ஆரமிச்சு எங்களால் ஒரு சிறிய தான் தெரியலும் உங்களால் வந்து இந்த ரோலை பண்ணிடலுமான்னு கேட்டதுக்கு வித தயக்கமும் இல்லாமல் காசெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை நான் கண்டிப்பாக வந்து செய்து தர்றேன்னு சொல்லி வந்தது ஒரு பெரிய விஷயம் அதை தாண்டி எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கிற விஷயம் தான் நாங்களே எதிர்பார்த்தோம் யார் இந்த கேரக்டர் வந்து செய்ய போகிறது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்ததுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா இந்த ஒரு படத்தில் மெயின் ரோல் நினச்சிருக்கிறது வேறொரு ஆக்டர் இது வந்து ஒரு கௌரவ தோற்றம் ஸோ யாருமே நினைக்கலாம் நாங்கள் கூட நினைப்போம் வேற ஒரு ஆக்டர் மெயின் ரோல் நடிச்சிருக்க இந்த சின்ன ரோலுக்கு நான் எதுக்கு சீனியர் ஆக்டர் ஒரு நியூ ஃபேஸ் இல்லை அதை பற்றி அதை மைண்ட் பண்ணவே இல்லை அந்த கேரக்டர் எனக்கு எடுத்தால் எந்த கேரக்டர் என்ன நான் என்ன ஒரு சின்ன ரோல் ஒரு கௌரவ தோற்றமா என்னோட கேரக்டர் சொல்லுங்க அவ்வளவுதான் ஸோ அந்த ஒரு பெருந்தன்மைன்றது என்றது எல்லாருக்கும் வந்துடுறாங்க ஈஸியாக ஸோ அதுக்கே ஒரு பெரிய தேங்க்யூ அண்ண அண்ட் எங்களுக்கு பக்கத்தில் இருக்க வந்து மனோஜ் அண்ணா இவர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் டிரெக்டர் நிறைய நடிகர்களை அறிமுகப்படுத்தி இருக்கிற அண்ணனுடைய நண்பரும் கூட நடிகர் நமீதா அசின் தமன்னா ஸோ இவர்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தினது இவர் தான் ஸோ இவர் ஃபஸ்ட் டைம் இங்கே வேற இது செகண்ட் டைம் செகண்ட் டைம் வந்திருக்கிறார் ஸோ அது வந்து அந்த மெயினான நோக்கம் இங்கே தெரிய ஆர்ட்டிஸ்ட் எங்களோட கலந்துரையாடி இங்கே இருக்கிற முக்கியமாக நடிகர்களை இனம் காணணும் இங்கே இருக்கிற இது இந்த சூழலை பார்க்கணும் இந்த சினிமா சூழலை பார்க்கணும் இங்கே இருக்கிற நடிகர்களில் அவர்களுக்கான பயிற்சிகளை கொடுத்து தென்னிந்திய சினிமாவிலேயும் அவர்களுக்கான ஒரு வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்றது ஒரு முக்கிய நோக்கமாக இருக்குது